கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. இன்றைக்கு காலையில் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பினை பதிவு செய்வதற்குள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சார்பில் திமுக வழக்கறிஞர் திரு வில்சன் என்கிறவர் உச்சநீதிமன்றத்திலே இரண்டு வழக்குகளை தாக்கல் செய்கிறார். என்ன வழக்குன்னா, சிபிஐ விசாரணை கேட்டு மனு தாக்கல் செய்த உயிரிழந்தவர்களுடைய உறவினர்கள் சார்பில் எங்களை அல்லது நாங்கள் அதுபோன்ற எந்த விதமான மனுவையும் உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யவில்லை, நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை கேட்கவில்லை என்கிற ரீதியில் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். ஆனால் அந்த மனுக்களை எல்லாம் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, சிபிஐ அதையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி அது சிபிஐ விசாரணைக்கு ஆணையிடுகிறது. ஆக இந்த நிலையில அந்த மனுவை நான் தாக்கல் செய்யவில்லை என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தால் உச்ச நீதிமன்றத்திலே புதிய மனு தாக்கல் செய்யப்பட்ட நபர்களில் ஒருவராக இருக்கிற பிரபாகரன் என்கிற நபர் இன்னைக்கு ஒரு காணொளியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொளியிலே அவர் என்ன சொல்லுதாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் தன்னை அலைபேசியிலே தொடர்பு கொண்டதாகவும், தொடர்பு கொண்ட அவர் அவரிடத்தில் நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்தில் எந்த விதமான வழக்கும் சிபிஐ விசாரணை கேட்டு தொடுக்கவில்லை என்று நீங்கள் சொன்னால் உங்களுக்கு பணம் காசு தருகிறோம், உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறோம் என்கிற வாக்குறுதிகளை, ஆசை வார்த்தைகளை அவர் காட்டியதாகவும், அதற்கு இந்த பிரபாகரன் உடன்படவில்லை என்றும், உச்ச நீதிமன்றத்திலே தான் தான் வழக்கு தொடுத்தேன், சிபிஐ விசாரணையை நான் தான் கேட்டேன் என்று சொல்லி பிரபாகரன் பேசியதாகவும் அவர் வந்து ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். ஆக இந்த காணொலி மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிரபாகரன் என்கிற நபர் திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஆட்சியாளர்களால் மிரட்டப்படுகிறார். எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வழக்கு தொடுத்தவர்களை, பாதிக்கப்பட்டவர்களை மிரட்ட வேண்டும் என்பதை நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இப்படி மிரட்டுகிறார்கள் என்று சொன்னால் இந்த சம்பவத்துக்கு பின்னாலே செய்திகள் சொல்லுவதை போல ஏதோ ஒரு பெரிய நபர் ஒளிந்திருக்கிறார் என்று ஏன் நாம் சந்தேகப்படக்கூடாது என்பதையும் நான் தயவு கூர்ந்து நாட்டு மக்களுடைய கவனத்துக்கு வைத்து இன்னைக்கு.